கல்வி ஸ்கூலை பொறுத்தவரை ஒரு விஷயம் நான் ஸ்ட்ராங்காக வந்து எல்லா மீட்டிங்லையும் தொடர்ந்து சொல்கிறது, டெஃபினட்டாக IIT-க்கும் போக வைப்பேன், அதே பர்சனை இந்தியா டீமுக்கும் போக வச்சிடலாம். கண்டிப்பாக இந்த வருஷத்தில் டெடெக்ஸ்லேயுமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் போய் பேசுவாங்க. டெடெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கஸ்ட் காம்படிஷன் இந்த வேர்ல்டு. ஆக்சுவலாக என்னைய பொறுத்தவரை இந்த ஸ்கூல் எஜுகேஷனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படிக்கிறப்போ வந்து மார்க் வருமே தவிர ஒரு ஸ்போர்ட்ஸை வந்து ஒரு ப்ரொஃபஷனாக எடுக்கிறதுக்கு நிறைய பேர் தயங்குறாங்க. ஆக்சுவலாக ஓவி ஆனந்தியோட மலேசியாவோட ஸ்பீச் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான கான்டென்ட் டெலிவரி இருக்கும். லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கமாண்டபிள் லாங்குவேஜ் இருக்கும். இது எப்படி நாங்கள் டெவலப் பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே நிறையா வந்து இன்டர்னலாக கல்வி டாக்ஸ்னு ஒரு காம்படிஷன் நாங்கள் கண்டக்ட் பண்ணிகிட்டே இருப்போம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷத்தில் டெடெக்ஸ்லேயுமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் போய் பேசுவாங்க. டெடெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கஸ்ட் காம்படிஷன் இந்த வேர்ல்டு. ஆக்சுவலாக அதுலேயுமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்டே இருக்கோம். இதில் எப்படின்னா நாங்கள் வந்து எவ்ரி இயர் வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் கேம்பிரிட்ஜோட அசஸ்மெண்ட் லாங்குவேஜ் பார்ட்னர் ஆக்சுவலாக நாங்கள் என்ன பண்ணுறோம்னா எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த வருஷம் வந்து 456 பேர் வந்து இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் அசஸ்மெண்ட் கேம்பிரிட்ஜோட அசஸ்மெண்ட் எடுத்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 59 பேர் டிஸ்டிங்ஷன் வாங்கியிருக்காங்க. கம்மிங் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 70 to 80% distinction வாங்குறதுக்கான ட்ரைனிங் இங்கே ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ஆக்சுவலாக ஒரு விஷயம் என்னால் ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும், இங்கே படிக்கிற இந்த கிராமத்தில் படிக்கிற ஸ்டூடெண்ட்டை நீங்கள் வந்து இந்தியாவில் எங்கேனாலும் போய் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம். லாங்குவேஜ் வந்து ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்காக நாங்கள் டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். இது போக எவ்ரி டியூஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா LOLனு ஒரு செஷன் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 36-40 கண்ட்ரீஸில் இருக்க எல்லா சில்ட்ரன்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. எவ்ரி வீக் வந்து எங்கள் ஸ்கூல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 100 to 150 students வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அது போக வந்து எவ்ரி வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும் எவ்ரி டியூஸ்டே. இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வேரியஸ் இன்டர்நேஷ்னல் ப்ரோக்ராம்ஸ் தொடர்ந்து அவங்க அட்டன் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்கான லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் நாங்கள் நல்லாவே டெவலப் பண்ணியிருக்கோம்.
செந்தில் சார், அதுக்கு வந்து முக்கியமாக புத்தகம் வாசிக்கிற ஒரு பழக்கமும் இம்பார்ட்டன்ட்ன்றது நீங்கள் சொல்லும் போது தெரியுது. ஸ்கூல் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு, அந்த டைம் வந்து கொஞ்சம் அமைதியாகவும் இருக்குது. அமைதினோடனே எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் ஆகுறது லைப்ரரி தான்.
லைப்ரரி பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய வந்து டிஜிட்டல் லைப்ரரிஸ் நிறைய வந்துருச்சு. ஆக்சுவலாக மாணவர்கள்ட்டே பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக இந்த புத்தகம் வாசிக்கும் திறன் வந்து ரொம்ப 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 கம்மியாக இருக்குது. முன்னாடி மாதிரிலாம் இல்லை. இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபோனே வந்து ஸ்மார்ட் ஃபோன் தான். It's like a computer, right? உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் என்ன பண்ணாங்கன்னா உங்கள் ஃபோனில் நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கிற போகிறீங்க. லைப்ரரி பொறுத்தவரை நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு புக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி யூஎஸில் இருக்குது. 103 years old company சிக்காகோவில் இருக்குது. அந்த வேர்ல்டு புக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3000 புக்ஸ் இருக்குது வேர்ல்டு புக்கில். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா 3 to 7, 7 to 11, 11 to 14, 14 to 18, 18+ இந்த குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு புக் வந்து படிக்கலாம். வேர்ல்டு புக் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 4 இயர்ஸாக வேர்ல்டு புக்கோட பார்ட்னராக இருக்கோம்.
மொத்தம் 7 கண்ட்ரீஸ்க்கு we are the partner. India பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் பார்ட்னர் இந்த கண்ட்ரிக்கு நாங்கள் மட்டும்தான் ஆக்சுவலாக. ஸோ இதில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போது நார்மலாக ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் இந்த ஆனந்த விகடன் மூலமாக. என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ நம்ம ஸ்கூலில் வந்து கிண்டர் கார்டனில் நம்ம சேர்க்குறோம் ஆக்சுவலாக, ப்ரீகேஜி ஃபஸ்ட் சேர்க்குறோம். அதை விட்டுருங்க ஆக்சுவலாக. அதை வந்து நம்ம ஸ்கூலுக்கு வர்றதுக்கான ஒரு பழக்கப்படுத்துறதுக்கான ஒரு விஷயந்தான் அது. அதில் வந்து பெருசாக படிச்சிடலாம் முடியாது. எல்கேஜி யூகேஜி படிப்பாங்க, ஒரு பேசிக்ஸ் தெரிஞ்சுக்கிறவாங்க, எப்படி ஸ்கூலுக்கு வரணும், என்ன பண்ணணும், ஸ்கூல்னா என்ன, டீச்சர்னா யார், இதை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் அந்த விஷயங்கள் ஆக்சுவலாக. ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன, ஒரு பேசிக்கான விஷயங்கள், ஃப்ரெண்டுனா யார், எப்படி நம்ம ஒரு ஃபுட்டை எப்படி ஷேர் பண்ணுறது, என்னெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க, இதுதான் இந்த பேசிக்ஸ். இந்த 1 to 5க்குமே அப்படி தான் போகுது ஆக்சுவலாக. இப்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா டு 12th மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 12 வருஷம் படிக்கிறோம், ரைட்டுங்களா? இந்த 12 வருஷத்தில் ஒரு வருஷத்துக்கு 5 சப்ஜெக்ட் படிக்கிறோம். அதில் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு 10th standard வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 5 சப்ஜெக்ட் படிக்கிறோம், ரைட்டா? மொத்தமே 50 புக்கு தான் படிக்கிறோம், ரைட்டுங்களா? 12th வரையும் பார்த்தீங்கன்னா 60 புக் படிப்பீங்க நீங்கள் டோட்டலாகவே. 12 வருஷ கரியரில் மொத்தமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 60 புக்கு தான் படிக்கிறீங்க. இதில் 1 to 10 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 5 சப்ஜெக்ட் தான் படிக்கிறீங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரைக்கும் தமிழ் படிக்கிறீங்க, English, maths, science, social studies. இதுதான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கிரேடு 1க்கும் படிக்கிறீங்க, கிரேடு 10க்கும் படிக்கிறீங்க. இந்த 60 புக்கை படிச்சுட்டு நான் மிகப்பெரிய அறிவாளி ஆகணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக முடியவே முடியாது ஆக்சுவலாக, ரைட்டுங்களா? என்னைய பொறுத்தவரை இந்த ஸ்கூல் எஜுகேஷனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படிக்கிறப்போ வந்து மார்க் வருமே தவிர ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், நான் நிறையா விஷயங்களை கற்றுக்கணும், நான் நிறையா விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இதுதான். அதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த வேர்ல்ட் புக்கில் இருந்து வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைட்டில்ஸ் கொண்டு வந்தோம் ஆக்சுவலாக. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும், ரீட் பண்ணுறதுக்கே ஈஸியாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு மெட்டீரியல் நான் காமிக்கிறேன் ஆக்சுவலாக, நீங்களே படிச்சலாம், ரைட்டுங்களா? இப்போது எங்களுக்கு வந்து வருஷத்துக்கு வந்து நாங்கள் இந்த 12 வருஷம் நான் எங்களோட பிளான் என்ன இந்த ஸ்கூலை பொறுத்தவரை வேர்ல்டு புக்கில் இருக்கிற டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் சீரீஸ், இப்போ ஸ்போர்ட்ஸ் பற்றி இருக்குது, சயின்ஸ் பற்றி இருக்குது, டெக்னாலஜி பற்றி இருக்குது, ஈவன் ஏரோஸ்பேஸ் பற்றி இருக்குது, அக்ரிகல்ச்சர் பற்றி இருக்குது, இந்த மாதிரி நிறைய டொமைன் இருக்குது ஆக்சுவலாக, ரைட்டுங்களா? கிட்டத்தட்ட வந்து 100+ டொமைன்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டொமைன்ஸ். இந்த டொமைன்ஸில் நிறைய சீரீஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸ் இருக்குது. இந்த சீரீஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிள் தான். இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இந்த 12 to 14 வருஷத்துக்குள்ளே நான் வந்து 3000 புக்ஸை படித்து வெளியே அனுப்ப போகிறேன் ஸ்டூடெண்ட்ஸை. ஃப்யூச்சரில் அவங்க எங்கே போனாலுமே, இப்போ for example I am very sure அடுத்த 10 வருஷத்தில் நீங்கள் பார்ப்பீங்க, எங்களோட second level third level student வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரமணா படத்தில் மாதிரி எல்லா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேயும் இருப்பாங்க. அதனால வந்து அதை நாங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக டெவலப் பண்ணுறோம். இப்போ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80,000 புக்ஸ் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் ஆக்சுவலாக. ஒரு பிக்கஸ்ட் லைப்ரரி ஒன்று செட் பண்ணுறதுக்கு அதுக்கான ஒர்க்கும் போயிட்டுருக்கு ஆக்சுவலாக. எல்லாமே யூஎஸ்லேருந்து தான் மெட்டீரியல்ஸ் வாங்குகிறோம். ரொம்ப சிம்பிளாக நிறையா விஷயங்களை பசங்க வந்து அவங்களே லேர்ன் பண்ணிக்கிறோம். இந்த செல்ஃப் ஸ்டடி வந்து நிறையா விஷயத்தை கற்றுக் கொடுக்கும் ஆக்சுவலாக. அந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் புக் மூலமாக நாங்கள் நிறைய காம்படிஷனும் இங்கே கண்டக்ட் பண்ணுறோம்.
இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கான இந்த ரீடிங் ஹேபிட்ஸை நாங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக ஹேண்டில் பண்ணுறோம். இதுக்கான நிறைய வீடியோஸை நாங்கள் ஷூட் பண்ணோம். இங்கே என்னென்னா ஒரு புது விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். 10 பேரை வச்சு அதை பண்ணணும், ட்ரெயின் பண்ணணும். 10 பேர் நல்லா பேசினதுக்கப்புறம் அடுத்து தானாக வருவாங்க. ஆக்சுவலாக எந்த ஒரு புது விஷயம் பண்ணுறதுனாலுமே இந்த விஷயம் தான். அதுமாரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு I am very sure, இப்போ வந்து ஒரு சென்னை, பெங்களூர், மும்பை, டெல்லி அளவுக்கு மேலே இங்கே பசங்களை நம்ம வந்து ஸ்ட்ராங்காக டெவலப் பண்ண முடியும்னு நான் நம்புகிறேன்.
கேட்கும்போது உண்மையிலே ஆச்சரியமா இருக்குது, இதெல்லாம் வந்து எப்படி சாத்தியம்னு. பட் நீங்க பேசுற விதத்துல நிச்சயமா இது சாத்தியம் அப்படின்னு தெரியுது. அண்ட் ஒரு வெற்றிக்கு வந்து அந்த வெற்றி கிடைச்ச பரிசு, அந்த வெற்றி கிடைச்ச கோப்பைகளை தான் வந்து நம்ம வெற்றியா கன்சிடர் பண்ணுவோம். ஸோ உங்களோட ரூம்ல பார்க்கும்போது நிறைய கப்ஸ்லாம் இருந்துச்சு. அது என்னென்ன கப்லாம் வந்து அங்கே போயே பார்க்கலாம்?
ஷூர், கண்டிப்பாக போகலாமே.
எஸ், வாங்க சார். இந்த ரூமுக்கு வந்தாச்சு. ஏகப்பட்ட கப்ஸ் அண்ட் மெடல்ஸ்லாம் பார்க்க முடியுது. இதெல்லாம் எந்தெந்த ஸ்போர்ட்ஸுக்கு சார் வாங்கினது?
இது ஆக்சுவலி இங்கே இருக்கிறது எல்லாமே ரொம்ப கம்மி. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 5% கூட கிடையாது இது. ஆக்சுவலி நம்ம லாஸ்ட் இயர் நான் சொன்ன மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு 195 சாம்பியன்ஷிப் எடுத்திருக்கோம் ஃபுல்லாக எல்லாமே. ஒரு 58 பேர் ஸ்டேட் போனாங்க, ஒரு 4 பேர் நேஷ்னல்ஸ் போனாங்க, இன்டர்நேஷ்னல் போனாங்க. எல்லாமே வந்து நார்மலாக வந்து ஆத்லெட்டிக்ஸ், டேக்வாண்டோ அந்த மாதிரி மற்ற ஈவெண்ட்டோட இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மெடல்ஸாக தான் இருக்கும் ஃபுல்லாக.
ஓகே,
இது எல்லாமே நாங்கள் வின் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாலிபாலுக்கு, ஃபுட்பாலுக்கு, கபடி, இது எல்லாத்துக்குமே ஆன விஷயங்கள்.
நம்ம கேம்பஸில் உட்காந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம், ஃபுட்பால் டர்ஃபில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். ஒரு மாணவர் எடுத்துக்கிட்டா 8ஆம் வகுப்பு தாண்டினோடனே இந்த மாதிரி வந்து படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்திடுறாங்க. அதனால வந்து அவங்களோட ஃபிசிக்கல் லெவல் ஆக்டிவிட்டியும் கம்மியாயிடுது, விளையாட்டு ஆக்டிவிட்டியும் கம்மியாயிடுது. இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸோட முக்கியத்துவம் ஒரு மாணவருக்கு எப்படி இருக்கணும் சார்?
ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக சொல்லணும் அப்படின்னா உண்மையிலே ரொம்ப முக்கியமான விஷயம், ஆக்சுவலாக முக்கியமான கேள்வியும் கூட. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸை வந்து ஒரு ப்ரொஃபஷனாக எடுக்கிறதுக்கு நிறைய பேர் தயங்குறாங்க ஆக்சுவலாக. ஏன்னா நீங்கள் சொல்கிற பாயிண்ட் கரெக்ட். சின்ன வயசில் கொஞ்சம் அலோவ் பண்ணாலுமே இந்த 8th 9த்துக்கு மேலே வர்றப்போ, அதுவும் பர்டிகுலர் 10 11 12 வர்றப்போ ஸ்போர்ட்ஸ் ரொம்பவே குறைஞ்சிருது ஆக்சுவலி. இப்போது நீங்கள் ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு நிறைய பேர் என்ன இப்படி பேரண்ட்ஸ் சரி, ஸ்டூடெண்ட்ஸும் சரி, வெளியில் இருக்க ஒரு சில பார்வையாளர்களுக்கும் என்னென்னா ஸ்போர்ட்ஸில் இருந்தால் மார்க் கம்மியாகும் அப்படின்றது டிஃபால்ட்டாக ஒரு தாட் இருக்குது ஆக்சுவலாக. நான் ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ இந்தியன் கிரிக்கெட்டர் VVS Lakshman உங்களுக்கு தெரியும், right? Former test cricketer, ஆக்சுவலாக டெஸ்ட் பிளேயர்.
Yes yes.
அவர் வந்து MBBS முடிச்சிருக்காரு. ஜவகல் ஸ்ரீநாத், அனில் கும்ப்ளே இவங்க எல்லாருமே இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க ஆக்சுவலாக. இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க, இந்தியா டீம்லேயே இருந்திருக்காங்க, ரைட்டுங்களா?
இந்தியா டீமுக்கு விளையாடு.
ஏன் நம்ம ஏன் அந்த மாதிரி ஆக முடியாது நம்ம ட்ரை பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும். நம்ம எல்லாத்துக்கும் ஒரு உதாரணம் வச்சுக்கிறோம் அப்படிதான் சொல்லிட்டு, ஏன் அதை ஏன் நம்ம பிரேக் பண்ணலாம்ல, அப்படி நம்ம ட்ரை பண்ணலாம்ல. என்னை பொறுத்தவரை கல்வி ஸ்கூலை பொறுத்தவரை ஒரு விஷயம் நான் ஸ்ட்ராங்காக வந்து எல்லா மீட்டிங்லையும் தொடர்ந்து சொல்கிறது, டெஃபினட்டாக IIT-க்கும் போக வைப்பேன், அதே பர்சனை இந்தியா டீமுக்கும் போக வச்சிடலாம்.
இது ரொம்ப ஈஸியாக பாசிபிள் இருக்குது ஆக்சுவலாக. இப்போ ஸ்போர்ட்ஸுக்கு வரணும் அப்படின்னா என்னை பொறுத்தவரை வந்து இந்த கிராஸ் ரூட்டு டெவலப் பண்ணாதாங்க ஸ்போர்ட்ஸ் டெவலப் ஆகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 15 வயசு 18 வயசுக்கு மேலே போய் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் ஆக முடியாது. 19 20 வயசுல இந்தியா டீமுக்கே போயிடணும் ஆக்சுவலாக. அப்போ அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 4 வயசு 5 வயசுல இருந்து ஆரம்பிச்சா மட்டும்தான் பண்ண முடியும். இப்போ இங்கே இப்போ எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ பைச்சிங் பூட்டியாவோட ரெசிடென்ஷியல் ஃபுட்பால் கிளப் இங்கே ஒன்று இருக்குது. இது போக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் ஸ்கூலில் எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னா ஹவுசஸ் இருக்கும், ரெட்டு ப்ளூ க்ரீனு எல்லோ இந்த மாதிரி ஹவுசஸ்லாம் இருக்கும். இங்கே அந்த மாதிரியான எந்த ஹவுசஸுமே கிடையாது. இங்கே எல்லாமே கிளப்பாக மாற்றிட்டோம் ஃபுல்லாக எங்கள் நம்மளோட கல்வி குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸில். இங்கே எப்படி இருக்குன்னா கல்வி கேபிட்டல்ஸ்னு ஒன்று இருக்குது, கல்வி யுனைடெட் இருக்குது, கல்வி ரைடர்ஸ்னு ஒன்று இருக்குது, கல்வி ஸ்ட்ரைக்கர்ஸ்னு ஒன்று இருக்குது. ரைட்? இவங்க எல்லாருமே கிளப். இப்போவே கிளப்னா என்ன, ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப். இதை அப்புறம் நான் ஸ்போர்ட்ஸ் கிளப்பாக மாற்றிட்டேன். இதை யார் அட்மின் பண்ணுறாங்க அப்படின்னா கல்வி ஸ்போர்ட்ஸ் லீக்னு ஒன்று, அதுக்கு அது அங்கேருந்தா இது பூராமே ஆப்ரேட் ஆகும் ஆக்சுவலாக ஃபுல்லாக. இங்கே எப்படின்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்து நிறைய விஷயத்த ஸ்ட்ராங்காக டெவலப் பண்ணுறோம். இப்போ யூகேஜிலேருந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஸ்போர்ட்ஸுக்கான விஷயங்கள் ஆரம்பிச்சிடுறோம். I am very sure அடுத்த ஒரு 10 இயர்ஸில் இந்தியன் ஸ்போர்ட்ஸை ரூல் பண்ணுற அளவுக்கு இங்கே நிறையா ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸை கொண்டு வர முடியும். லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி தான் கரெக்டாக ஒரு வருஷ காலகட்டத்தில் மட்டும் ஒரு 196 சாம்பியன்ஷிப் வின் பண்ணோம். 56 பேர் ஸ்டேட் போனாங்க, 8 பேர் ஸ்டேட்டில் மெடல் வின் பண்ணாங்க, 4 பேர் நேஷனல்ஸ் போனாங்க, 2 இன்டர்நேஷ்னல் மெடல்ஸ் அடித்தோம். நிறைய கிரிக்கெட்டர்ஸ் இப்போ நாங்கள் தொடர்ந்து டெவலப் பண்ணுறோம். இந்த ஒரு 1 இயரில் கவனிச்சிங்க அப்படின்னா நிறையா விஷயங்கள் நாங்கள் தொடர்ந்து டெவலப் பண்ணுறோம். அதுமாதிரி இங்கே நல்லா ஆடுறவங்க பூராமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்சியில் போய் நம்ம 4th division போய் கிரிக்கெட் ஆட வைக்கிறதுக்கான தொடர்ந்து முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம். இது போக நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அசோசியேஷன்லுமே அசோசியேட் ஆயிருக்கேன் ஆக்சுவலாக. இப்போது தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி விங்கோட சேர்மனாக இருக்கேன். மதுரை டிஸ்ட்ரிக்ட் வந்து ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருக்குது. இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா பசங்களுக்கான விஷயத்தை ஸ்ட்ராங்காக டெவலப் பண்ணுறோம். டெவலப் பண்ணிட்டு மல்டி ஸ்போர்ட்ஸ் நான் எப்பவும் சொல்கிறேன், நான் கிரிக்கெட்டர் தான், ஆனால் பட் வந்து நான் கிரிக்கெட் மட்டுமே கொண்டு வரணும்னு எனக்கு ஆசை கிடையாது. எல்லா ஸ்போர்ட்ஸ்க்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ். அது மாதிரி இங்கே எப்படி நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா இப்போ ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு 60லேருந்து 70 டீச்சர் இருக்காங்க, இல்லை ஒரு 100 டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, ஒரு 1000 பேர் படிக்கிற இடத்துல. கோச்சஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா மொத்தமே 5 பேர் தான் இருப்பாங்க. நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் இந்த வருஷத்துல, இந்த லாஸ்ட் இயர் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். இப்போ எங்கிட்ட ஒரு 80 டீச்சரோ 100 டீச்சரோ ஒரு கேம்பஸில் இருக்காங்கன்னா மினிமம் ஈக்குவலாக 80% ஒரு 80 கோச்சஸ் கொண்டு வர போகிறோம். ரைட்? 20 பேத்துக்கு ஒரு கோச் அப்படின்ற மாதிரியான அடிப்படையில் நாங்கள் இங்கே ஸ்ட்ராங்காக டெவலப் பண்ணுறோம். அதுக்கு நாங்கள் பெருசாக இங்கே எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவும் வாங்குறதும் கிடையாது. ஆக்சுவலாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஸ்போர்ட்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எடுத்துட்டோம் அப்படின்னா என்னை பொறுத்தவரை நல்லா படிக்க வச்சிடவும் முடியும். பேரலாக வந்து ஒரு இந்தியா டீம் போகணும். ஏன்னா எனக்கு என்னை பொறுத்தவரை எப்படின்னா நான் தொடர்ந்து எங்கள் டீமில் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் தான், ஸ்போர்ட்ஸ் போனோன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிரும், ஒரு பிளேஸ்மெண்ட் போயிடலாம், நம்ம டெவலப் ஆயிடலாம் அப்படின்றதெல்லாம் தாண்டி இந்த தேசத்துக்காக விளையாடணுன்ற தாட்டில் இருக்கிறவங்கள இருந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆக்சுவலாக. அவங்கள நம்ம நல்லா டெவலப் பண்ணோம் அப்படின்னா இந்த கண்ட்ரிக்காக ஆடுறதுன்றது ஒரு பெரிய ப்ரைடு ஆக்சுவலாக. ஸோ அந்த விஷயங்களை வந்து அடுத்த ஒரு 10 இயர்ஸில் டெஃபினட்டாக ஸ்போர்ட்ஸை, இந்தியன் ஸ்போர்ட்ஸை ரூல் பண்ணுற அளவுக்கு தமிழ்நாடு பிளேயர்ஸ் ஃபார் மல்டி ஸ்போர்ட்ஸில் டெவலப் பண்ணணுன்றதான் என்னோட ஆசை.
ஸ்போர்ட்ஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து இந்தியா லெவலில் வந்து கல்வி குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரூல் பண்ணும் அப்படின்றத நீங்கள் ஆசைப்படுறீங்க. பட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோர்கள்னால வந்து இந்திய லெவலில் வந்து இந்தியாவை ரூல் பண்ணலாம் அப்படின்றது நம்ம பார்க்குறோம். அதுக்கு நீங்கள் என்ன ஸ்டெப் சார் எடுத்துருக்கீங்க?
கல்வியில் இருக்கவங்க மட்டும் ரூல் பண்ணணும்னு எனக்கு ஆசை கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்தா இப்போ நாங்கள் ஸ்போர்ட்ஸ் காலேஜ் ஆரம்பிக்கிறோம். அதில் வர்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நாங்கள் ட்ரைனிங் கொடுப்போம். எங்களை பொறுத்தவரை கல்வி ஸ்கூலில் இருக்கவங்க தான் இந்தியா டீம் போகணும்னு எனக்கு எந்த ஆசையும் கிடையாது. ஆக்சுவலாக போனால் ரொம்ப ஹாப்பி தான். ஆனால் இங்கேருந்து எந்த ஸ்கூலில் படித்தாலும் போகிறதுக்கு நாங்கள் தொடர்ந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்போம். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைக் நம்மளோட என்ன சொல்கிறது, ஒரு தேசத்தோட பெரிய வளர்ச்சியாக நான் அதை பார்க்குறேன். ஆக்சுவலாக ஒரு ப்ரைடு, பெரிய ப்ரைடு ஆக்சுவலி. நம்ம இந்தியா வின் பண்ணுறதும் ஒரு மெடல் எடுக்கிறதும் நீங்களுமே ரொம்ப ஹாப்பியாக தானே இருப்பீங்க எல்லா விஷயத்துலையுமே, வெதர் நமக்கு ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும் பிடிக்கலன்றதை தாண்டி. ஸோ என்னை பொறுத்தவரை இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இதை வந்து ரூல் பண்ணணும் இந்தியா லெவல்லன்றது தான் என்னோட ஆசை.
அந்த ஆண்டர்பிரினர்ஷிப் பற்றி சார்.
ஆண்டர்பிரினர்ஷிப் ரொம்ப முக்கியமான கேள்வி இது ஆக்சுவலாக ஓப்பனாக சொல்லணும்னா. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இன்றைக்கி வந்து ஒரு படிச்சுட்டு வேலைக்கு போகிறது ஈஸி, ரொம்ப ஈஸி ஆக்சுவலாக. எனக்கு நிறைய ஓப்பனிங்ஸ் இருக்குது, ரைட்டுங்களா? ஒரு இன்ஜினியரிங் படித்தவங்க, ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்தவங்க, வேறு எந்த ப்ரொஃபஷனில் இருக்க படித்தவங்களுக்குமே நிறைய இன்றைக்கி வந்து ஒரு வேலைன்றது ஈஸியான வேலை தான். உங்களுக்கே தெரியும், நீங்கள் டெய்லி வாண்டட் பார்க்குறீங்க ஆக்சுவலாக, ரைட்? சரியான ஆட்கள் கிடைக்கலன்னு தான் புலம்புவாங்க எல்லாருமே. But at the same time நீங்கள் வந்து அது ரொம்ப ஈஸி படிச்சுட்டு வேலைக்கு போகிறது. ஆனால் படிச்சுட்டு ஒரு சின்னதாக வேலை பார்த்துட்டு ஒரு கம்பெனி ஆரம்பித்து ஒரு 1000 பேத்துக்கு வேலை கொடுக்கறது தான் கொஞ்சம் கஷ்டம், ரைட்? இப்போ இந்த ரெண்டாவது விஷயம் பண்ணுறப்ப மட்டும்தான் என்ன ஆகுது அப்படின்னா, பிஸ்னஸ் வந்து எல்லாத்துக்கும் அந்த வாய்ப்பு வர்றது கிடையாது ஆக்சுவலாக. அது உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா நான்லாம் வந்து ஒரு பெரிய ப்ரைடாகவும் ஒரு பெரிய வரமாகவும் தான் பார்க்குறேன் ஆக்சுவலாக. எல்லா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குமே அப்படி தான் தோணும். ஏன்னா பிஸ்னஸ்ன்றதே ஒரு பெரிய ப்ரைட் தான் ஆக்சுவலாக. பிஸ்னஸ் பண்ணுறதே அது குட்டி சின்ன பிஸ்னஸோ பெரிய பிஸ்னஸ் அதெல்லாம் தேவையில்லை ஆக்சுவலாக. தொழில் முனைவோர்ன்றதே ஒரு ரொம்ப நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். நான் ஸ்டூடெண்ட் ஆஸ்பெக்டில் அதை ரொம்ப கொண்டு வரணும்னு நாங்கள் ரொம்பவே பிளான் பண்ணோம். கிட்ஸ் பர்னர்னு சொல்லிட்டு யூஎஸ்ல ஒரு கம்பெனி இருக்குது. என்ன மாதிரியான இது பண்ணுறாங்கன்னா, they developed more than 1500 business ideas, right? அந்த ஐடியாஸை வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், கல்வி அவங்க கூட நாங்கள் எம்ஓயூ சைன் பண்ணியிருக்கோம். அந்த ஐடியாஸை வச்சு நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இங்கே நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஒரு 76 பேர் எடுத்தோம். அதுலேருந்து ஒரு திரும்ப எகெயின் வந்து நாங்கள் ஒரு இன்டர்வியூஸ்லாம் பண்ணோம் ஆக்சுவலாக. பண்ணி அதில் நல்லா ஃபிட்டாகிற மாதிரி ஃபஸ்ட் பேட்ச்னால இதை நான் எதுவும் வந்து ரிஸ்ட்ரிக்ட்லாம் பண்ணல. எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணாலும் ஹாப்பி தான் ஆக்சுவலாக, ரிஸ்ட்ரிக்ட் பண்ணல. ஒரு 36 பேர் எடுத்திருக்கோம், ரைட்டுங்களா? இப்போ இவங்களுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எவ்ரி ஒரு ஃப்ரைடே ஏதாவது ஒரு வீக் டேல சாட்டர்டே கூட நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு பிஸ்னஸ் மாடல் இருக்குது. இப்போ இருந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இந்த 36 பேருக்கு இந்த வருஷத்தில் வந்து எல்லாத்துக்கும் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு கொடுக்க போகிறோம். இண்டிவிஜுவல் பேரில் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம், ரைட்டுங்களா? அவங்க ப்ராடக்ட்ஸ் நிறையா வச்சிருக்காங்க. எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய ப்ராடக்ட் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க, அதில் பிஸ்னஸும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்களை நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, அந்தந்த ஃபீல்டில் அவங்கள ட்ரெயின் பண்ணி பிஸ்னஸ் பண்ண வைக்க போகிறோம், ரைட்? எவ்ரி வீக் வந்து எங்ககிட்ட என்ன பண்ணணும் அப்படின்னா, இது எத்தனை கிளைண்ட்டை போய் மீட் பண்ணாங்க, என்ன அப்டேட்ஸ் ஆக்சுவலாக. அது மாதிரி எவ்ரி வீக் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், ஒரு ஒர்க் ஷாப் மாதிரியே கண்டக்ட் பண்ணுறோம். நிறைய ஒரு இண்டஸ்ட்ரியல் விசிட் மாதிரி பண்ணிட்டு இங்கே இருக்க லோக்கல் கம்பெனிஸ் கூட அவங்க பண்ணுற பிஸ்னஸோட கனெக்ட் பண்ணி விட்றோம் ஆக்சுவலாக. ஏன்னா இது வந்து ஸ்கூல் டேஸ்லேருந்து வந்தது அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்ட்ராங். ஏன்னா வந்து இப்போ யூஎஸ்ல போய் நீங்கள் ஒரு ஸ்கூலில் போய் நீங்கள் எத்தனை பேர் பிஸ்னஸ் பண்ண போறீங்கன்னு கேட்டிங்கன்னா மினிமம் 60லேருந்து 80% கை தூக்குவாங்க. நீங்கள் இந்தியாவில் போய் கேட்டிங்கன்னா ஒரு 100 பேர் இருக்கிறது 3 பேர் தான் கை தூக்குவாங்க ஆக்சுவலாக. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாமே ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி பழகிட்டோம் ஆக்சுவலாக. பட் நம்ம என்ன பண்ணணும், ஸ்ட்ராங்காக வந்து நிறைய ஆண்டர்பிரினர்ஸை டெவலப் பண்ணாதான் கண்ட்ரி டெவலப் ஆகும் ஆக்சுவலாக, ரைட்? அந்த விஷயங்களை நோக்கி நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போ இருந்து நிறைய இந்த கிட்ஸ் பெர்னரை வந்து நிறையா கொஞ்சம் கொஞ்சம் உருவாக்கலாம் அப்படின்றதுல ஒரு முயற்சி. லாஸ்ட் இயர் தான் இதுக்கான விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ரொம்ப நல்ல இனிஷியேட்டிவ் எடுத்து ரொம்ப நல்லா மூவ் ஆயிட்டு இருக்கு, நல்லா ஃபார்வர்ட் ஆயிட்டு இருக்கு. I am very sure இந்த வருஷம் தொடர்ந்து ஒரு 36 பேர் இப்போ நாங்கள் எடுத்திருக்கோம் ஆக்சுவலாக. இவங்களை நல்ல ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஒரு ஆண்டர்பிரினராக மாற்றி ஒரு கம்பெனிலாம் ஆரம்பிச்சு கொடுத்து அவங்களுக்கு ப்ராப்பராக கைட் பண்ணி, மெயினாக வந்து எனக்கு என்ன ஆசைன்னா ஃபைனலாக ஒரு விஷயம் சொல்லி முடிக்கணும் அப்படின்னா, இப்போ பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுறோம், ஒரு இடம் கொடுக்குறதோ விஷயங்கள் அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஃபர்ஸ்ட் what is பிஸ்னஸ்ன்றதை கற்றுக் கொடுக்கணும், அதை டீச் பண்ணணும். ஏன்னா பிஸ்னஸுமே ஒரு லேர்னிங் ஸ்கில் தான் ஆக்சுவலாக. எடுத்தோடனே நம்ம போய் ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டு நான் வந்து எம்டி, நான் வந்து சிஇஓன்னு சொல்ல முடியாது ஆக்சுவலாக. ஃபர்ஸ்ட் அவங்க லேர்ன் பண்ணணும் அந்த ஸ்கில்லை. லேர்ன் பண்ணினா இப்போ 1500 பிஸ்னஸ் ஐடியாஸ். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஐடியாலஜி தான் பெரிய ரோலை ப்ளே பண்ணுவோம் ஆக்சுவலாக, ரைட்டுங்களா? அப்போ என்ன மாதிரியான ஐடியாலஜி, அந்த மார்க்கெட் ஸ்டடி எப்படி பண்ணணும், அதுக்கான ஸ்ட்ராட்டஜி எப்படி டெவலப் பண்ணுறது, அதுக்கான டெப்த் நாலேஜ் எங்கேருந்து கற்றுக்கலாம், இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த விஷயங்கள் பொறுத்தவரை இந்த வருஷம் வந்து ஒரு 36 பேரை ஸ்ட்ராங்காக வந்து ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப் ஸ்கில்லை டெவலப் பண்ணுறோம்.
வாவ்! நீங்கள் இந்த இன்டர்வியூலே நிறைய விஷயங்கள் ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருந்துச்சு சார். Because வந்து புது புது விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்க முடிஞ்சுது, வியூவர்ஸ்க்கும் முக்கியமாக தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. நிறைய விஷயங்கள் அழகாகவும் தெளிவாகவும் பேசுனீங்க சார். நிச்சயமாக சொல்லணும்னா இந்த இன்டர்வியூ வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவ் இன்டர்வியூவாக மாறிச்சு சார். அதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சார் விகடன் சார்பாக. அண்ட் உங்களோட நேரத்துக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி சார். ஃபைனலாக விகடன் வியூவர்ஸ்க்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டா சொல்லுங்கள்.
ரொம்ப நன்றி. நான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது விஷயமா உங்களுக்கு என்ன சப்போர்ட் எப்போனாலுமே நீங்கள் தாராளமாக கம்யூனிகேட் பண்ணலாம். தொடர்ந்து நானும் கல்வி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனும் சப்போர்ட் பண்ணுறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்போவுமே நாங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கோம். எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விகடனுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நான் ஒரு 10 வருஷமாக வந்து ஆனந்த விகடன் புக் படிச்சுட்டு இருக்கேன் ஆக்சுவலாக. அப்போ நினைப்பேன், நான் அப்போவே 18 வயசில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணனால எனக்கே ஒரு நாள் நம்ம இன்டர்வியூவில் அதில் வருமானலாம் யோசிச்சிருக்கேன் ஆக்சுவலாக. ஏன்னா விகடனில் வர்றது அவ்வளோ ஈஸி கிடையாது, உங்களுக்கே தெரியும். ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலி. எனக்கு தெரிஞ்ச இந்த 10 வருஷ காலகட்டத்தில் நான் பார்த்த வரைக்கும் எதை பற்றியும் பெருசாக ஆர்டிக்கிளே இருக்காது ஆக்சுவலாக. ஃபர்ஸ்ட் டைம் வந்து கல்வி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனோட ஆர்டிக்கல் அங்கே வந்து பார்த்தப்போ உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஆக்சுவலாக. தொடர்ந்து இந்த ஆனந்த விகடன் அடுத்த ஒரு வாய்ப்பும் கொடுத்து ஸோ எங்களை ஸ்ட்ராங்காக ரெகக்னைஸ் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. எங்களோட மாணவர்கள் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் கல்வி குழுமத்தில் இருக்க எல்லாரோட சார்பாகவும் உங்களுக்கு நான் வந்து ரொம்ப நன்றியும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி சார். நன்றி sir.
Thank you.
Thank you.